அந்த ஒரு மன்னரை அவமரியாதை செய்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அந்த ஒரு வார்த்தை பத்தாதா நமக்கு? கட்டபொம்மன் மன்னருங்கிறதுல ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதற்கான சான்றுகள் இல்லை. ஏன்னா varalaaru, நான் உட்பட வரலாற்றை எழுதும்போது அரசருடைய மெய்கீர்த்திகளை, அவர் செய்த சாதனைகளை பற்றி மட்டும்தான் எழுதியிருக்கிறோம். சிவகங்கை வரலாற்றில் வந்து நிறைய வந்து கேப் இருக்குது, இடைவெளிகள் நிறைய இருக்குது.
இன்றைக்கு நம்மோடு வரலாற்று ஆய்வாளர், ஆங்கில பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர் ஐயா எஸ் ஆர் விவேகானந்தம் நம்மோடு இணைந்திருக்கின்றார். சிவகங்கை முதல் மன்னர் sasivarna thevar, மருதுபாண்டியர்களின் மரணத்திற்கு பிறகு போன்ற நூல்களை எழுதியிருக்கின்றார். இன்னும் பல வரலாற்று நூல்களையும் எழுதி கொண்டிருக்கின்றார், எழுதியும் இருக்கின்றார். அவரோடு இன்றைக்கு சிவகங்கை வரலாற்று மைய செயலாளர் தோழர் குருசாமி மயில்வாணன் அவர்களும் இணைந்திருக்கின்றார். இன்றைக்கு நம் அவரோடு உரையாட காத்திருக்கின்றோம். வாருங்கள் நண்பர்களே.
கட்டபொம்மன் வந்து என்னை வந்து இவ்வளோ தூரம் நீங்கள் நிறுத்தி வச்சுருக்கிறீங்க, என்னை எனக்கு வந்து பாத்ரூம் போகணுங்கிறார். இது இந்த வார்த்தை அதில் சேம் வார்த்தை அங்கே இருக்குது, ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. பாத்ரூமுக்கு போயிட்டு வரணுங்கிறார், போகக்கூடாது அப்படின்னுக்கார். இவர் அதை மீறி அந்த இடத்த விட்டு அப்படின்னு மூவ் பண்ணும்போது இவர் வந்து உடனே இந்த கிளர்க்குங்கிறவங்க கூப்பிட்டு இவரை கைது பண்ணும் அப்படின்னு சொல்லி, இது மட்டும் இல்லாமல் இந்த இது வர்ற வரைக்கும் நீ வந்து இந்த ராமலிங்க விலாசத்தை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறார். இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொன்னால், அந்த இது வந்து இந்த நிகழ்வு வந்து அங்கே போகுது, நடந்தது என்னன்னு சொல்லிட்டு அதை அதை வந்து லெட்டராக எழுதி வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸுக்கு போகுது, லண்டனில் இருக்க போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸுக்கு போகுது. அங்கே வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து திரும்பவும் வந்து கவர்னருக்கு, மெட்ராஸ் கவர்னருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. அதில் வந்து ஜாக்சனுடைய விளக்கத்தை வந்து அதில் அட்டாச் பண்ணி அனுப்புகிறாங்க. அந்த ரெண்டு கடிதமும் இங்கே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த கடிதத்தினுடைய காப்பி எங்கிட்ட இருக்குது. அதை தான் தமிழாக்கம் பண்ணி நான் கொடுத்துருக்கிறேன். நான் இது வந்து அதில் வந்து அவங்க சொன்னது, அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து இது நல்லதோ கெட்டதோ, நீ வந்து ஒரு அரசரை இந்த அளவுக்கு அவமரியாதை செய்ததால் நீ அந்த பதவியில் இருப்பதற்கு லாயக்கில்லை, உடனடியாக உன்னை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறோம், பதிலுக்கு வேற ஒரு இது கலெக்டரை வந்து நீ அனுப்புவதற்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் இருக்குது. கவர்னர் இவருக்கு கவர்னருக்கு, மெட்ராஸ் கவர்னருக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ வந்து இதில் வந்து அந்த ஒரு மன்னரை அவமரியாதை செய்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அந்த ஒரு வார்த்தை பத்தாதா நமக்கு கட்டபொம்மன் மன்னருங்கிறதுல? இந்த மாதிரி அவங்கள அறியாமல் அந்த லெட்டர்களில் வந்து நம்ம நம்ம வரலாற்றை வந்து ஒரு சில இடங்களை நம்ம கொடுத்துருக்குறாங்க. அதுகளைத்தான் நம்ம கையில் எடுத்துக்கொள்ளுமே தவிர முழுமையாக நம்ம நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் என்னுடைய இது.
இப்போ நம்ம kal vettu இதுகள் எல்லாம் இல்லாத விஷயங்கள் பூரா அவங்ககிட்ட இருந்து இப்படி நேர்மறையாகவும் எடுத்துக்கிற முடியுது, எதிர்மறையாவது எதிர்மறையாகவும் எடுத்துக்கிற முடியுது. இப்போ இது தவிர அதாவது இந்த kal vettu, ஓலைச்சுவடி, இந்த ஆங்கிலேயருடைய ஆவணங்கள் இல்லது நம்ம ஆட்கள் எழுதின நூல்கள் தவிர இந்த வாய்மொழி கதைகளாக சொல்லப்படுகிற விவரங்கள் வந்து நிறைய தமிழ்நாட்டில் பல கதை பாடல்கள் அது இதுன்னு இன்றைக்கி அதுவும் ஒரு பெரிய துறையாக வந்து வளர்ந்துருக்கு. அதை வந்து ஒரு உண்மையான வரலாற்றோடு பொருத்தி பார்க்குறது எவ்வளோ தூரத்துக்கு அது சரி தவறு, அது அப்படி பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றி.
இன்றைக்கி யார் வேணாலும் வரலாற்றை எடுத்து சொல்லலாம், வரலாற்றை பேசலாம் அப்படின்னு ஆகிப்போச்சு. எல்லாமே வந்து காதில் செவியில் விழுந்த செய்திகள் தான். செவியில் விழுந்த செய்திகள் வரலாறு அல்ல. யார் வேணாலும் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இதில் அந்த சிவகங்கை அம்மானை, அந்த கட்டபொம்மன் கதை பாடல்கள், இதெல்லாம் கூட நாங்கள் ஆவணங்களாக எடுத்துக்கொள்வதில்லை. ஏன்னுன்னா அந்த காலத்தில் வந்து புலவர்கள் வந்து கொஞ்சம் இட்டுக்கட்டியே சொல்லியிருப்பாங்க சில விஷயங்களை. அதாவது மன்னரை புகழ வேண்டும் என்பதற்காக சில நடக்காத விஷயத்தையெல்லாம் சேர்த்து சொல்லியிருப்பாங்க. அதனால் அவற்றையும் வந்து ஆவணங்களாக எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. இன்றைக்கி பல்கலைக்கழகங்களே அவற்றை ஒதுக்கி வைத்து விட்டன, ஏன்னா ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வதில்லை. இதுதான் எங்களுடைய ஸ்டாண்டும். அதுதான் செவிவெளி செய்திகள் வந்து வரலாறாக ஆகாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஸ்டாண்ட்.
ஆனால் இன்னொரு பக்கம் வந்து வாய்மொழி வரலாறு தான் வந்து உண்மையான வரலாறு. இது பூரா வந்து சார்பு நிலையோடு எழுதப்பட்ட ஆங்கிலேயரோட ஆவணமாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம ஆட்கள் எழுதிய நூட்களாக நூல்களாக இருந்தாலும் சரி, அது ஒரு ஒருதலை பட்சமாக எழுதப்பட்டதுங்கிற வாதம் இன்னைக்கு பெருசாக
உண்மைதான். வரலாற்றை வந்து கதையாக, நவீனமாக, சரித்திர நாவலாக எழுதுவதற்கு நிறைய கிளம்பிட்டாங்க. ஏன்னா இந்த பழைய காலத்து அந்த நம்ம கல்கி சாரு, நம்ம சாண்டில்யன் சாரு, இவங்களுடைய நாவல்கள், சரித்திர நாவல்கள்லாம் வந்துட்டு அதை வந்து நான் ஒன்றும் பழுது சொல்லவே முடியாது, குறை சொல்லவே முடியாது. அதற்கு அப்புறம் வந்த வரலாற்று ஆசிரியர்கள் வந்து நிறைய பேர் வந்து வ வரலாறை வந்து சுவாரஸ்யம் கருதி நிறைய வந்து இது புதிய புதிய கேரக்டர்ஸை வந்து உள்ளே பூத்திருக்கிறாங்க சுவாரஸ்யத்திற்காக மட்டுமே. இப்போ போன வாரம் நான் வெளியிட்ட நாவல் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன், தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். இது வந்து என்னுடைய சரித்திர நாவல். இது வந்து புறநானூறு, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி இவைகளை அடிப்படையாக கொண்டு நான் எழுதினது. முன்னுரையிலே நான் எழுதியிருக்கிறேன். நான் இந்த மாதிரி வந்து பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய மனைவியை பற்றி எந்த தரவுகளும் எனக்கு கிடைக்கவில்லை. ஆகவே அவருக்கு பெயர் நானாக பெயர் சூட்டியிருக்கிறேன். அவங்களுடைய வாழ்க்கை, அந்த அந்த காதல் வாழ்க்கை இதெல்லாம் வந்து நானாகத்தான் பண்ணி பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒப்புக்கொண்டேன். இந்த மாதிரி செய்யாததுனால, இந்த வரலாற்று நாவல்களை எழுதுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செய்யாததுனால இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு சிவகங்கையை துண்டு துண்டாகி கிடக்கு. ஆக வரலாற்று நாவல்கள் வரலாறு அல்ல, என்ன இதுதான் உண்மை.
இப்போ நீங்கள் வரலாற்று சான்றிதழ் சொல்கிறீங்களே, இப்போ இந்த பக்கம் பக்கம் வாய்மொழி சான்றிதழ் சொல்லும்பொழுது அது ஒரு அடித்தள மக்களின் வரலாறுன்னு ஒரு சொல்லிக்கிறாங்க, சபால்டன் ஹிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ப்ரொஃபைல் பெஸ்ட் ஹிஸ்ட்ரியாக இருக்குது, இவங்க சொல்கிறது சபால்டன் ஹிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்க. அடித்தள மக்களோட உழைக்கும் மக்களுடைய கதைகள், நினைவுகளில் குறிப்புகள் இருக்கிறத கதை பாடல்களாக சொல்ல வரதா சொல்கிறாங்க. இப்போ அது அதை வந்து நீங்கள் ஒரு வரலாற்று சான்றாக எடுத்துக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்லும் பொழுது அந்த வரலாற்று குறிப்புகளை வந்து நம்ம எப்படி பார்க்கிறது? ஏன்னா அதில் ஏதாவது உண்மைகள் இருக்கலாம் இல்லையா ஒரு வகையில்?
இருக்கலாம் இருக்கலாம்ங்கிற கேள்விக்குறி மட்டுமே.
ம்.
ஏன்னா ஏன்னா அந்த காலத்தில் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதற்கான சான்றுகள் இல்லை. ஏன்னா வரலாறு, நான் உட்பட வரலாற்றை எழுதும்போது அரசருடைய மெய்கீர்த்திகளை, அவர் செய்த சாதனைகளை பற்றி மட்டும்தான் எழுதியிருக்கிறோம். மக்களை பற்றி நாங்கள் எழுதவில்லை. அந்த வருத்தம் எனக்கும் உண்டு. ஆனால் இப்போ என் நண்பர், என்னுடைய தோழர் வந்து சா கிருஷ்ணமூர்த்தி வந்து தமிழ் தென்னாட்டு செப்பேடுகள்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் வந்து நூல்கள் வெளியிட்டிருக்கிறார். அதில் வந்து மக்கள் எப்படி இருந்தாங்கங்கிறதுக்கான ஆ ஆவணங்கள் நிறைய எனக்கு கிடச்சிருக்குது. தமிழ்நாட்டில் இருக்க செப்பேடுகள், கல்வெட்டுகள், இவைகளை பட் மற்றும் அந்த கல்வெட்டுகளில் வந்து வரக்கூடிய அந்த மக்கள் எப்படி வாழ்க்கை நடத்தினாங்கிறதுக்கான ஆதாரங்கள் நிறைய கிடச்சிருக்குது. அதை நான் அடுத்து பயன்படுத்தி கொள்வேன். இந்த மாதிரி வரக்கூடியதை வந்து கல்வெட்டுகளின் மூலமாக வரக்கூடியதை வந்து நம்ம வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அந்த மாதிரி அடித்தள மக்களை இந்து அடிப்படையாக வச்சு, இந்த மாதிரி ஆதாரங்களை அடிப்படையாக வச்சு யாரானும் செய்தார்களானால் அவர்களை மிகவும் பாராட்ட வேண்டும்.
அப்போ அந்த வரலாற்றுக்கு இப்போ அவங்களும் வரலாற்று கதையை தான் சொல்கிறோம்னு வந்து அந்த பாடல்களில் இப்போ நீங்கள் சொன்ன ரொம்ப முக்கியமாக வந்து சிவகங்கை சரித்திர கும்மி அம்மானை வந்து அதை நம்ம படித்து பார்த்தாலே தெரியுது, நம்ம கண் முன்னால் இருக்கிற ஆங்கிலேயருடைய ஆவணங்களுக்கு நேர் மாறாகவும் பழக்கமாக இங்கே நடைமுறையாக இருக்கிற விஷயங்களுக்கு எதிராகவும் நிறைய அந்த கும்மி அம்மானையிலே நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவைகளை வந்து ஒரு முழுமையான ஒரு வரலாற்று சான்றாக நம்ம எடுத்துக்கிற முடியாது அப்படிங்கிறது உண்மைதான். இப்போ இப்போ இது வரைக்கும் இது இப்போ நமக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கா? அதாவது இப்போ ஒட்டுமொத்தமாக தமிழக பாளையக்காரர்கள் வரலாறு எடுத்துக்கிட்டால் இப்போ நம்ம பக்கத்துக்கு முதல்ல அது ராஜன் தான் ஆரம்பிக்கிறாரு, அதுக்கப்புறம் இப்போ உங்களை மாதிரி சில பேர் வந்திருக்கிறீங்க. இப்போ இது மாதிரி வட மாநிலங்களில் நடந்த வரலாறுகள் குறித்த பதிவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி என்ன?
வட மாநிலம், அதாவது தெற்கு தென் தென்னாட்டில் நடந்த புரட்சிகள், போராட்டங்கள், இது எல்லாமே வந்துட்டு வடக்க இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது. ஏன்னா அந்த வரலாற்றை எழுதினவங்க எல்லாமே ஒன்று ஹிந்தியிலையோ அல்லது ஆங்கிலத்திலேயோ எழுதியிருக்கிறாங்க. அவங்க வந்து வட வடநாடுகளில் நடந்த வரலாற்றை எழுதியிருக்கிறார்கள், மாஞ்சி மாஞ்சி எழுதியிருக்கிறாங்க. நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிறதுனால நம்ம வந்து அதை வந்து படிக்காமல் அதை கையில் எடுக்காமல் விட்டுட்டோம். அப்போ நம்ம வரலாற்றை வடக்க கொண்டு போகணுமே அந்த ஒரு முயற்சியை எடுத்து இப்போ தான் போன மாதம் வந்துட்டு என்னுடைய நண்பர் மோ செந்தில்குமாருங்கிறவர் மூலமாக வந்து பாஞ்சாலங்குறிச்சி போர்கள் அதாவது பேட்டில்ஸ் ஆஃப் பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆவணங்களின் அடிப்படையில் கட்டபொம்மன் வந்து தூக்கில் போடப்படும் வரைக்கான ஒரு இதை வந்து எழுதணும். ஒரு அறுநூறு பக்கத்துக்கு ஒரு ஆவணம் ரெடி பண்ணோம். அதை வந்து தமிழிலே, ஆங்கிலத்திலே, இந்தியிலே எழுதி இன்றைக்கு மத்திய அரசுக்கு அனைத்து அமைச்சர்களுக்கும் அந்த புத்தகம் அனுப்பப்பட்டு விட்டது. நம்ம தம்ம நம்முடைய போராட்டங்கள் வந்து வடக்க இருக்கிறவங்களுக்கு தெரியணும் கட்டாயம். இதற்கான முயற்சியில் இப்போ நாங்கள் இறங்கி இருக்கிறோம். ஏன்னா இதுதான் இப்போ நான் இப்போ நடந்தது. இப்போ
இப்போ இந்த இப்போ இது முக்கியமான விஷயந்தான். ஏன்னா இந்தியா ஒரு நாடுங்கையில் ஒரு பக்கம் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியுது, இன்னொரு பக்கம் இருக்கிறது யாருக்கும் தெரியவே இல்லைங்கிறது. இதை வந்து இப்போ ஒரு தனி மனிதராக நீங்களோ இல்லை ஆய்வாளர் செந்தில்குமார் போன்றவர்களோ செய்கிறது எவ்வளோ தூரத்துக்கு போகும்? அதை விட இதை பெரிய அளவில் செய்கிறதுனா உங்களுக்கு எந்த மாதிரியான வழிகள் இருக்குது அதை பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்குன்னா என்ன எது தேவைப்படுது உங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பதிப்பாளர் ஓகேன்னு சொல்லிட்டாருன்னா நாங்கள் வந்து மறைக்கப்பட்ட வரலாற்றை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஒரு சில பதிப்பாளர் வந்து ஓகே ஓகே ப பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் உடனே இறங்கிடுவோம். இது இது வந்து இன்றைக்கி இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த எழுத்து இந்த இதில் புத்தகங்கள் இந்த வரலாற்றிலே இது ஒரு இக்கண்ணா தான் எப்போவுமே.
இல்லை இல்லை
ஏன்னா எங்களுக்கு புத்தகத்தை போடுவதற்கு நாங்கள் எங்கள் செலவுலேயே வந்து நாங்கள் போய் அலைஞ்சு திரிஞ்சு எல்லாம் சேகரிக்கிறோம். அப்படிங்கிறவங்க எங்கள் செலவில் புத்தகத்தை போட்டால் யார் பார்ப்பாங்க? அப்போ எங்களுக்கு ஒரு பதிப்பாளர் தேவை. அந்த பதிப்பாளர் வந்து ஓகே சொன்னால்தான் அந்த தலைப்பை வந்து நாங்கள் கையில் எடுப்போம். இதுதான் இன்றைக்கு நிலைமை.
ம் அதான். அப்போ அப்போ நீங்கள் வந்து இந்த வரலாற்றை கொண்டு வர்றதுக்குங்கிறதுல வந்து எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை.
ம்
பதிப்பாளர் ஒருத்தர் ஒத்துக்கிட்டாருன்னா புத்தகமாக்கி தர நீங்கள் தயாராகி கொண்டிருப்பீங்க. இப்போ நீ இதை இறுதி தமிழகத்தை தென்பகுதி குறித்த ஆய்வுகளில் உங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு பிரமிப்பை தரக்கூடிய ஒரு வரலாற்று சம்பவம் அல்லது வரலாற்று நபர்கள் அப்படி யாராவது இருக்கிறாங்களா?
எனக்கு சொல்லணும்னா சிவகங்கை வரலாற்றில் வந்து நிறைய வந்து கேப் இருக்குது, இடைவெளிகள் நிறைய இருக்குது. இதுக்கான தரவுகள் கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருக்கேன் நான் நிறையா. ஏன்னா சிவகங்கை வரலாற்றில் வந்து அப்படி அப்படியே கட்டு கட்டுன்னு நிற்கிது இந்த varalaaru. ஏன்னா அப்போ இதை பூர்த்தி பண்ணுவது எப்படி அப்படின்னுட்டு ஒரு ஒரு தடவை தேடலை இது பண்ணேன். இப்போ அடுத்து அந்த தேடலில் வந்து ஆரம்பிக்கணும், திரும்பவும் ஆரம்பிக்கணுங்கிற நினப்பில் இருக்கிறேன் நான். ஏன்னா இதற்காக வேண்டி இதற்காகத்தான் இவங்க இவங்க எல்லாத்தினுடைய தரவுகளையும் இவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ அதே மாதிரி இவர் வந்து சார் வந்து அவர் வந்து கையில் எடுத்தால் அவருக்கான அனைத்து என்னிடம் இருக்கின்ற ஆவணங்களை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஏன்னா ஆனால் சிவகங்கை varalaaru அதில் வந்து நிறைய அந்த இடைவெளிகள் இருப்பது உண்மை, அதை சரி பண்ணணும். அப்போ முழுமையான வரலாறாக எழுதும்போது அது நிறைய பேருக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும், சங்கடமாகவும் இருக்கலாம்.
அப்படின்னு சொல்கிறேன்.
அது வரலாற்றில் சில பேர் தான் விரும்புகிற மாதிரி வரலாறு இல்லைன்னா அந்த அப்படி சொல்கிறதே பொய்ன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது நமக்கு இது இல்லை. ஆனால் அந்த இப்போ ஒரு ஒரு வீரமிக்க ஒரு போர் ஒன்று நடந்திருக்கு, நம்ம பகுதி அதில் வந்து முன்னணியாக இருந்திருக்காங்கன்னு சொல்லுவோம். இப்போ இதில் நீங்கள் வந்து போர் எல்லா இடங்கள்லையும் வடக்கையும் கூட தான் போராடி இருக்கிறாங்க. அதில் சிறப்பம்சமாக இந்த நம்ம தென்னிந்திய பாளையங்களில் பாஞ்சாலங்குறிச்சி, சிவகங்கை இதெல்லாம் நடந்ததில் ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமாக நீங்கள் தான் வந்து நீங்கள் பார்க்குறீங்க.
இப்போ திரும்பவும் வந்து மத்திய அரசுக்கு நாங்கள் வந்து கடிதம் எழுதியிருக்கிறோம். அவர் இவருக்கு மோடிக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம் நாங்கள். ஏன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழை வந்துட்டு நீங்கள் சுதந்திர போராக அறிவித்து நீங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க, அது பாட்டுக்கு இருக்கட்டும். ஆனால் தென்னிந்தியாவில் நடந்த இந்த ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு வரை கட்டபொம்மன் துவங்கி மருது பாண்டியர்கள் வரையிலான இந்த போர்களை வந்து நீங்கள் சுதந்திர போர்கள் என்று நீங்கள் ஒத்துக்கொண்டால் போதும் எங்களுக்கு. இதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதை வந்து நாங்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம், இன்னும் செய்வோம். இப்போ அடுத்து அடுத்து அதற்கான நடவடிக்கைகளை திரும்பவும் இறங்கி இருக்கிறோம் நாங்கள். ஏன்னா ஆனால் இதில் எல்லாம் ஒரு பெரிய இது என்னென்னா, ஊர்கூடி தேர் இழுக்கிற மாதிரி மருதுபாண்டியர்கள் வந்து பெரிய மிகப்பெரிய தீபகற்ப கூட்டணியை ஏற்படுத்தினாங்க பாருங்கள். இதை இதுதான் எனக்கு பிரமிப்பான ஒரு விஷயம். யாரெல்லாம் தாந்தியா தோப்பை எங்கே அங்கேருந்து இங்கேருந்து வந்து எல்லாரும் ஒன்று கூடி எல்லாரும் பண்ணாங்க. தோ கடைசியில் வந்து தோல்வி தான், அது வேறு விஷயம். ஆனால் அப்படி ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி மிகப்பெரிய போராட்டங்கள் நூற்றி எண்பத்தி ஐந்து நாட்கள் இந்த போர் நடந்தது இங்கே சிவகங்கையில். இதில் தென்பகுதியில் தென்பகுதியில் இன்க்ளூடிங் திருநெல்வேலி பாளையம், திருநெல்வேலி பாளையம் சிவ சிவகங்கையில் ஆரம்பித்து திருநெல்வேலி பாளையம் அந்த பெல்ட்டு முழுக்க போர்கள் நடந்தது எல்லா இடத்துலையும். எவ்வளோ பேரை கொன்னாங்க தெரியுமா? ஆங்கிலேயர்களை எவ்வளோ பேரை கொன்னாங்க தெரியுமா? அவர் வெள்ளஸ்லேயே வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறார் ஒரு கடிதத்தில். அந்த கடிதம் அந்த கடிதத்தை இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்குறோம். இதுவரை நாங்கள் சந்தித்த போர்களிலேயே மிகப்பெரிய இழப்பை சந்தித்தது இந்த போரில்தான், இந்த பாளையக்காரர்கள் போரில் தான் நாங்கள் மிகப்பெரிய இழப்பை சந்தித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கும் எட்டயபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய சமாதி ஒன்று இருக்குது. அந்த சமாதியை நேரில் போய் நான் பார்த்துட்டு வந்தேன். அதில் வந்து அந்த போரில் இறந்தவர்களுடைய கல்லறைகள் இருக்குது. இன்றைக்கும் வருடம் ஒவ்வொரு வருடமும் தவறாமல் அவர்களுடைய சந்ததியினர் லண்டன்லேருந்து வந்து அதுக்கு வந்து ஜெபிச்சுட்டு போகிறாங்க அந்த இடத்துக்கு வந்து. இன்றைக்கும் நடக்குது அது. இதெல்லாம் வந்துட்டு பிரமிப்பாக வரலாற்றில் பிரமிப்பான விஷயங்கள் தான் இது. ஏன்னா அப்போ இந்த வரலாற்றை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நம்ம கடத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை.
ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிறதுல உங்களுடைய அந்த மருதுபாண்டியர்கள் மரணத்திற்கு பின் இந்த புத்தகத்தில் முன்னுரையில் நீங்கள் சொல்லியிருப்பீங்க, வரலாற்றில் எழுதுவது சில பேருக்கு மனதை புண்படுத்தலாம்னு எழுதியிருப்பீங்க.
ம்
ஒரு வரலாற்று ஆசிரியராக இருக்கும் பொழுது அந்த மாதிரி இன்னொருத்தருடைய மனதை புண்படுத்துங்கிற மாதிரியான சொல்ல நீங்கள் பயன்படுத்துறீங்க இல்லையா, அது சரிதானா? ஏன் அதை வந்து நம்ம புண்படுத்தணும்னு சொல்கிறோம்?
அதாவது பொதுவாக ஒரு ஊர் எடுத்துக்கிட்டால் அந்த ஊருடைய வரலாற்றிலே வந்து பல கதைகள் இருக்கும். அது ஒரு சாராருக்கு வந்து ஒரு மைண்ட் செட் இருக்கும், இன்னொரு சாராருக்கு இன்னொரு மைண்ட் செட் இருக்கும். அப்படிங்கிற போது நம்ம வந்து இது வரைக்கும் உண்மையவே நம்ம வெளியில் சொல்லிகிட்டே இருக்கிறோங்கிற போது இது ஒருத்தர் அந்த அவங்க சார்பாக அவங்க வந்து அவங்க மனதை புண்படுத்தலாம், அல்லது இந்த இவங்க மனதை புண்படுத்தலாம் நடந்த உண்மை. அப்போ அதை வந்து இப்படித்தான் சொல்லிட்டு அவங்க மைண்ட் செட் இருக்கும்போது இவர் இதுக்கு எதிர்ப்பாக சொல்லிவிட்டாரே என்று அவர்கள் மனது புண்படலாம். அதுக்காக தான் அந்த வார்த்தையை போட்டேன் நான்.
இல்லை அப்படி சொல்லலாமா, இது எதுக்கு சொல்ல நம்ம அப்படிங்க, உண்மைதானே, அது புண்படலாம்னு எதுக்கு நம்ம
ம் அது இல்லை, வரலாற்று உண்மையாக இருக்கும் பொழுது அது உண்மையாக நம்ம எடுத்து ஆ
நான் என்னதான் மாஞ்சி மாஞ்சி எழுதினாலும் என்ன சில பேர் மனசு புண்படத்தான் செய்யும்.
சொல்லலாமா? தான் செய்யும், அதை நம்மளே சொல்லிடுறது இல்லை.
ஏமா அதை நம்மளே சொல்லிடுறது நல்லது.
அது சரிதான். சரிங்க, இப்போ உங்களோட இதோட அந்த பயணத்தில் நீங்கள் அடுத்து நீங்கள் இப்போ ஒன்று சொல்லியிருக்கிறீங்க, இது தவிர வேறு என்ன திட்டமாக வச்சுருக்கீங்க? இல்லை பதிப்பாளர் எதுவும் சொன்னால் தான் செய்கிற மாதிரி வச்சுருக்கீங்களா? உங்களுக்கு இவ்வளோ நாள் பயணத்தில் உங்களுக்கே ஒரு இது வந்திருக்கும்ல நேரம்.
இல்லை இல்லை எனக்கு எனக்கு இப்போ நிறைய அடுத்தடுத்து இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு தலைப்புகளை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதற்கான ஆவணங்களையும் சேர்த்து வச்சுருக்கிறேன். அப்போ என்னுடைய பதிப்பாளர்கள் போய் சொல்லிட்டாங்க, இந்த அடுத்த ஆண்டுக்கு முழுக்க நான் இந்த வரலாற்று பயணத்தில் வந்து ஈடுபடுவதற்கான க கண்டென்ட்டு என்கிட்ட இருக்குது. இப்போ இதற்கு ப பதிப்பாளர்களும் ஒத்துக்கொண்டார்கள். அப்படி பார்க்கும்போது இப்போ க இதில் புத்த சென்னை புத்தக கண்காட்சியில் ஒரு புத்தகம் ஒன்று வெளியிட்டேன் நான். அதாவது ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிற புத்தகம் செம்ம ட்ரெண்டு அது புத்தகம். ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் வந்து அந்த பொற்கோயிலுக்கு இந்திரா காந்தி அம்மா இராணுவத்தை அனுப்பினார்கள். அதனால தான் அந்த ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டாருங்கிற தலை இதில் வந்துட்டு அந்த பெயரில் வந்து அனுப்புனாங்க. அதனால தான் அந்த அம்மா வந்து படுகொலை செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒன் லைன் மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும். அந்த அம்மா வந்து இராணுவத்தை அனுப்பலை அப்படிங்கிற ஒரு வரியை வச்சுக்கிட்டு தான் அந்த புக்கை நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இதற்கான ஆவணங்கள் பூரா கொடுத்துருக்குறேன் நான். அன்றைக்கி நடந்தது எல்லாமே கொடுத்துருக்கேன். அன்றைக்கி வந்த பேப்பர் முத கொண்டு நான் கொடுத்துருக்குறேன் இந்த புக்கில். இந்த பேப்பருடைய கட்டிங்ஸினுடைய ஃபோட்டோ முத கொண்டு. அந்த அம்மா ஒத்துக்கவே இல்லை. இது சொதப்புனது பூரா யார் அப்படின்னா இராணுவம் சொதப்பி விட்டது. அதை வந்து வைத்தியா அவர்கள் நேரடியாக ஒப்புக்கொண்டார், பேட்டி கொடுத்துருக்கிறார், யூடியூப்பில் பேட்டி கொடுத்துருக்கிறாரு, பிரார் அப்படிங்கிறவர் பேட்டி கொடுத்துருக்கிறார். அந்த பேட்டியை வந்து நான் அப்படியே எழுதி நான் இதில் கொடுத்துருக்கிறேன். இந்த தேதியில் இன்ன இந்த சேனலுக்கு அவர் கொடுத்த பேட்டியிலிருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வார்த்தைகளை நான் கொடுத்துருக்கிறேன். அவருமே சொல்கிறார், இது வந்து நாங்கள் சொதப்பினது தான் அப்படின்ட்டு. அதே சமயத்தில் லண்டனில் இருந்து அவங்க வந்து இந்த இந்த ஆப்ரேஷனை பண்ணுவதற்கான இதை வந்து அவங்க இதை எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஆலோசனை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம், யாரையாவது அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஏன்னா இதை வந்து விட்டுட்டாங்க இவங்க. நம்ம ஆட்கள் வந்து அதில் காதில் போட்டுக்கவே இல்லை. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அங்கே உள்ள அந்த இராணுவ தளபதி ஒருத்தர் வந்து அவர் கொடுத்த பேட்டி அது வந்து ஒரு மேகசினில் வந்திருந்தது, அதை கட் பண்ணி நான் கொடுத்துருக்குறேன். இதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மணி நேரத்தில் வந்து போய் ஹெலிகாப்டரில் போய் அங்கேருந்து எல்லா நம்ம பேராசூட்டு ஃபோர்ஸை வந்து உள்ளே இறக்கி ஒரு மணி நேரத்தில் அவங்களெல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சு விட்டு வந்திருக்கலாமே, ஏன் இதை நீங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லி அவர் நம்ம இதை வந்து இராணுவத்தை வந்து கண்டம் பண்ணுறார். இதையும் கொடுத்துருக்கிறேன் நான். ஏன்னா அந்த அம்மா வந்து அந்த இந்திரா காந்தி அம்மா உத்தரவு போடும்போது கையெழுத்து போடுவதற்கு மறுத்தார்கள் அந்த இதில் ஆர்டரில். இந்த ஒரு துப்பாக்கி குண்டு கூட அந்த சீக்கிய கோயிலை சுவற்றை கூட துளையிடக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டாங்க அந்த அம்மா. அந்த ஆர்டர் அந்த ஆர்டர் கொடுத்துருக்கேன் நான். துளையிடக்கூடாது, ஒரு உயிர் பலி கூட அங்கே ஏற்படக்கூடாது, இதற்கு நீங்கள் சம்மதித்தால் நான் கையெழுத்து போடுகிறேன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அம்மாவை வந்து ச அந்த அம்மாவை விட அங்கே பாராளுமன்றத்தில் அந்த அம்மாவுக்கு கொடுக்கப்பட்ட ப்ரெஷர் இருக்குது பாருங்கள், அது வேற. அதையும் கொடுத்துருக்கிறேன். அதை நான் இப்போ சொல்ல முடியாது உங்களுக்கு. அதை நீங்கள் நூலை பற்றி தெரிஞ்சுக்க, யார் ப்ரெஷர் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு. என்ன அப்போ இது எல்லாமே வந்துட்டு மறைக்கப்பட்ட உண்மைகள். இதை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற போது என்ன அது இப்போது ட்ரெண்டிங் ஆகிடுச்சு. இதே மாதிரி இதுக்கு அடுத்து ஒரு புத்தகம் இப்போ டைப்பிங்கில் இருக்குது. அது என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்று, ஆகஸ்ட் பதினைந்து நள்ளிரவிலே சுதந்திரம் கொடுக்கப்பட்டது. இந்த சுதந்திரம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதே வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஏன்னா ஏன் அப்படின்னா அதிகார மாற்றம் கொடுக்கப்பட்டது அன்றைக்கு, அதிகார மாற்றம் கொடுக்கப்பட்டது. சுதந்திரமாக நம்ம செயல்படுவதற்கு அதற்கு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னரே நமக்கு வந்து உத்தரவு கொடுக்கப்பட்டு விட்டது. நாம் மந்திரி சபை அமைச்சிட்டோம் நேரு தலைமையில். அதையும் கொடுத்துருக்கிறேன் நான் இப்போ அந்த எழுதியிருக்கிற புத்தகத்தில் கொடுத்துருக்கிறேன். அன்றைக்கே வந்து விடுதலை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது விடுதலை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி அதை வந்து நமக்கு கொடுத்து அதன்படி தேர்தல் நடத்தி அமைச்சரவை அமைச்சாச்சு. அப்போ ஆகஸ்ட் பதினைந்து அன்று கொடுக்கப்பட்டது வந்து அதிகார மாற்றம் மட்டுமே. அடுத்த நாள் வந்து செங்கோட்டையில் கொடியேற்றுறாரு. கொடியேற்றும் போது அங்கே பழைய டெல்லியில் வந்துட்டு இருந்த பழைய டெல்லியில் வந்து ஒரு பெரிய கலவரமே நடக்கிறது. அந்த நொடியிலே மூவாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த நொடியிலே இவர் இங்கே கொடி ஏற்றுறாரு, அங்கே மூவாயிரம் பேர் கொல்லப்பட்டாங்க. ரத்த களரியாக ஆகுது பழைய டெல்லியில். இது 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 பற்றின ஆவணங்கள் அனைத்தும் கொடுத்துருக்கேன். ஆவணங்களின் அடிப்படையில் தான் நான் வேலை பார்க்குறேன், அதை தான் கொடுத்துருக்குறேன் நான். அப்போ நம்ம சுதந்திரம் அந்த அட்டை படத்திலேயே வந்துட்டு நான் என்ன குறிச்சிருக்கிறேன்னா, சுதந்திரம் கிடைக்கும் என்று நாங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்தோம். தேலா தேனாரும் பாலாறும் ஓடும் என்று எதிர்பார்த்தோம். நாங்கள் பார்த்தது என்னவோ ரத்த ஆறு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெய்லர், டெல்லியில் இருக்க டெய்லர் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறார். அந்த பேட்டியை நான் எடுத்து போட்டிருக்கிறேன். அட்டை படத்துலேயே அதான் போட்டிருக்கிறேன் நான். அப்போ இது வந்து மறைக்கப்பட்ட varalaaru, அது மறைக்கப்பட்டதில்லை, இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இது இந்த மாதிரி விஷயங்கள் தான் இப்போ நான் கையில் எடுத்திருக்கிறேன். இதுதான் இப்போ அடுத்து நான் போய் போயிட்டுருக்கிற பாதை இதுதான்.
ரொம்ப நன்றி. அதாவது வரலாற்றில் இந்த மாதிரி இடைவெளிகளாக இருக்கிறதெல்லாம் நிரப்பும் அளவுக்கு அந்த விஷயங்களை தேடி நீங்கள் தொகுத்து வந்து மக்களுக்கு சொல்கிறது வந்து ரொம்ப பயன்மிக்கது. உங்களுடைய பயணம் மென்மேலும் தொடர்ந்து மக்களுக்கு மேலும் பலவிதமான செய்திகளை வந்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனலுக்கு ரொம்ப சேனல் வியூவர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றிகள். நம்முடைய வரலாற்றை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கான ஏற்பாடுகளை நீங்களும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.